போட்டு போறாரு. இங்க அசல் போறாரா? போட்டு. முதலாவதாக S P Pattanam S M S Umar அவர்களுடைய மார் போட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். போட்டோம் போனாரு போங்க. இல்லடா. இரண்டாவதாக திருவாப்பாடி, தற்பொழுது இரண்டாவதாக கொண்டக்காடு நட்சத்திரா தர்சன், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தற்பொழுது நான்காவதாக மருந்தூர் நாச்சியார் மாணவ நகரி சுப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில முதல் சுற்றுல எட்டு வெட்டி, அடுத்து இன்னொரு செட்டு பத்திரம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கு இருக்க. ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம், ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். மாடு S P Pattanam S M S Umar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது S P K real Altaf அவர்களுடைய மாடு.
மூணாவது வராப்புல.
நான்காவதாக கவனம் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் மாடு பேருக்காரு கவனம். நான்காவதாக மருந்தூர் நாச்சியார் மாணவ நகரி சுப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்.
நேசமணி போட்டான் திருச்சூடிய வரத்தான்.
தற்பொழுது ஆறாவதாக வெட்டானம் கணி பிரதர், ஐந்தாவதாக வெட்டானம் கணி பிரதர். பைத்தியா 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 பரிசு வட்டி பிறந்து ஆடாடாடாடா.
ஆஹா, வண்டியை போச்சு கம்பத்துக்காரன்.
கார் போட்டும் கார் போட்டும்.
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக S P Pattanam S M S Umar, மூன்றாவதாக Poyyathanallur Abeeb Mohammed S P K real Altaf, நான்காவதாக மருந்தூர் நாச்சியார் மாணவ நகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்.
அவர் பெரிய பந்தயம் ஓட்டுக்காரு. மாறி தெரியுமா? பந்தயம் ஓட்டுக்காரு மாறி தெரியுமா? அவர் தெரியுவாரு, நீங்களா அது கணக்கு பாத்துக்க.
தற்பொழுது ஐந்தாவதாக வெட்டானம் கனி பிரதர்.
அவர் ஆளுகள் மாதிரி போட்டுருக்காரு. மயிலு சோலை கார் என்ன காரு கருத்தெல்லாம் கருத்தெல்லாம் விருத்தலா
தற்பொழுது ஆறாவதாக
அப்ப யாரு
தற்பொழுது இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக Poyyathanallur Abeeb Mohammed S P K real Altaf,
யாருமே பாத்துட்டு ஆட்டோடவா
நான்காவதாக மாணவ நகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்
ஓடி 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 வர வராண்டி வராண்டி.
வளர்ந்தா
மருந்தூர் நாச்சியார்.
ஆ
இல்ல
ஐந்தாவதாக S P Pattanam S M S Umar. ஆயா ஓரமா.
எத்தாயா தம்பி மாடு கிட்ட வாக்கியா தாண்டி எதையும் பாத்துக்கிறீ. இந்த மாதிரி அவுட்டாங்களா?
ஓடி ஓடி
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது
ஓடி ஓடி ஓ ஓடி ஓடி அப்படி சைடில் ஓட்டு, அதெல்லாம் வராது, அப்படியே போகும். ஓ ஏற்றிருக்கியா?
ஓகேவா?
ஆ
அவுத்தாச்சு. டூ வீலர் பண்றேன்னு
ஓடி ஓடி
ஓட்டா
ஸ்லோவா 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 ஓடி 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 ஓடி.
போட்டோ மேல பட்டறை கொட்டை மாடுங்கள
ஏன் ஏன் ஏன்
வாயில அடிடா.
உழுவாத உனக்கெல்லாம்.
இரண்டாவதாக
ஸ்லோவா ஸ்லோவா எங்கே போயிட்டு இருக்க?
ஏ தரமே
மூன்றாவதாக S P Pattanam S M S Umar. நான்காவதாக மருதூர் நாச்சியார் மாணவநகரி சுப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்.
ஓடி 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 ஓடி. வேணாம் வேணாம் ஓடி.
ஐந்தாவதாக வட்டாரம் கனி பிரதர்.
இந்த மாடு மாறுது.
ஆறாவதாக மீண்டும் S P Pattanam S M S Umar Maruthur N S M J D அக்டர்.
ஏ அங்கிட்டே வைவேன்.
ஓகேவா?
ஆ அப்படியே போ.
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன் அவர்களுடைய மாடு. வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Umar. போட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். நான்காவதாக மரு பிரகாஷ்.
ஐயா ஐயா ஓரம் அடியே.
தற்பொழுது ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் செய்தி தாலுகா.
ஏத்தி ஏத்திக்கே மாடு வந்துரு.
ஓட்டி வருகின்ற சாரதி
ஏய் அதை விடையா சவுண்டு. ஸ்லோ ஸ்லோ. இப்போ எங்கே போகிற?
எஸ் பி மேல் அல்தாப்.
கொடி வரல. இல்லை கொடி வந்துருச்சா?
மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவநகரி.
ஆ
வராதா?
ஓட்டா பந்தயம். ஏன் வரலை? இங்கே எங்கேயே இருக்கு.
வேடி ஓட்ட ரோடு. எகோ கலிப்பு
மீண்டும் முதலாவதாக மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி தொக்குத்தோடு நினைவாக நாகநாத பாண்டி சேகர்.
ஓடி ஓடி.
நான்காவதாக வட்டாரம் கனி பிரதேஷ். ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் எஸ் எம் எஸ் குமார். ஊரில் முன்னாடி திருப்பணுமா பாத்துக்க. இங்கே திருப்பிருப்பா, அங்கே இடம் இல்லைன்னா இங்கே திருப்பிரு. திட்ட ஓரம் போறாரு. இங்கேயே போறானே, இவனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு. அங்க திருப்ப இடம் இல்லாமல கம்மா கம்மாயில விட்டு மிதக்கிறதா கணக்கிட முடியா
அங்கேயே நிப்பாட்டி இருக்கலாம்ல, அங்கேயே நிப்பாட்டி இருக்கணும்.
சொன்னேன். இந்த கோளாறு பண்றீங்க வந்து கொடிக்கு மூவாயிரம். அட கருத்த கண்டா சிவா ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிறாப்டா.
ஸ்லோ ஸ்லோ.
என்ன வந்தடி ஒரு ரெக்கார்டு போடுற.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
அப்புறம் வந்துரு அம்மா என்ன வந்துரு அம்மா இல்ல.
நெட்வொர்க் சரியில்லை.
ஸ்டாப் ஸ்டாப். வண்டியிலே போவோம். மாடுல போகிறோம்.
பூந்துரவா பூவே பூவே பூனையில பூந்துரவா.
Slow slow. ஏய் நீ வேற ஏன் போட்டுக்கிட்டு. ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ. ஏ
எனக்கு லிஃப்ட் கேக்குறா வார்த்தை. நீ அட்டை பாடுவா தெரியாது.
ஓடி
ஏன் நான் சொல்லிட்டேன் உட்கார வச்சிருக்க போறா.
ஓடி ஓடி.
இந்த ஆளை கட்டு பம்பு தாண்டா வாடா.
ஊரே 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 கெத்து குத்தி ஊரே. Slow slow slow. இரு இரு ஐயா, எங்கே போகிற?
ஊட்ட மாடுதான் அது. இங்க இரு, இரு. ஊட்ட ஊட்ட மாடுதான் அது. ஊட்ட பாரு காலி முடிஞ்சு. பைப்பு காலி. பைப்பு பைப்பு ஆய் பைப்பை பத்தியா வளையத்துக்கு போதும்.
ஆமாம்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா மூணு
வீணா காடா
மணிக்காலை மூணு மூன்றாவது இல்லையா? அவன் இல்லைங்க சந்துரு.
வீணா காடானே வீணா காடா பிரகாஷ்
மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்.
ஏ
நாலாவது
அரளிங்க அரளிங்க அரளிங்க.
அரளிங்க. நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி சொப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி. நல்லூர் அபி முகமது S P K real Altaf.
ஓடு ஓடு ஓடு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி சொப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா Poyyathanallur Abi Mohammed S P K A real Altaf. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம் கனி பிரதர்ஸ். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார்.
எப்படி டான்ஸ் காடிய பார்த்து
எல்லாருக்கும் அதுவாவா என்ன அவர் யாயா மறுபடியும் இருக்காரியா? அவரை தூக்கி வண்டிகளை போடுறாங்க. மகி இங்க வேற ஆளை தூக்கி வண்டிகளை போடுறாங்க.
ஸ்லோ ஸ்லோ ஏ ஸ்லோ.
பவரா காலையிலேயே பவர்ல இருக்காரா மகி? ஒரு விரட்டு விரட்டி விடு.
ஓடி ஏ ஓடி.
ஒரு சைடுல விரட்டு போகட்டும்.
ஏய் ஏன் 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 பண்ணுற நீ?
ஸ்லோவா போடான்ற
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
டைம் இருக்கு.
இரண்டாவதாக Poyyathanallur Abi Mohammed S P K real Altaf.
ஆ
எல்லாரும் நில்லுங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. நூறு நாள் வேலை திட்டம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோவாக போங்க, ஓடிட போச்சு இல்லையா? ஏ ஸ்லோவா ஸ்லோவா.
ஓடி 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 ஓடி
முதமாடு பொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது எஸ் கே ரியல் அல்தாப்.
ஓடிக்கியா முன்னாடியா?
இருப்பா, எங்க ஏற்றி ஓட்டுறது?
மாணவநகரி சுப்புத்தேவர் நினைவாக
ஏற்றி இருக்கலாம். ஓட்டு ஓட்டு.
இது வேற வண்டி, இது வேற வண்டி பின்னாலே கிடக்கும்.
நாகநாத பாண்டி தேவர். நான்காவதாக வட்டாரம் கனி பரதர். மாடு வருதுப்பா, நீ ஓட்டுப்பா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது S P K real Altaf அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்.
எனக்கு நேற்று ஜேசிபி வீலு பேக் வீல் பிடிக்கிட்டு போயிருச்சு. இன்னும் தூக்கல.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம்
ஒரு மட்டும் புதுக்கோட்டையில் நிற்கல.
ஏன் ஸ்லோவா.
வட்டாரம் கனி பிரதர்.
சாமாங்க போயிட்டு இன்னும் மாட்டல.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக
ஆட்டோ
மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் சுப்பு தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர். நான்காவதாக வட்டாரம் கனி பிரதர். பதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
ஐந்தாவதாக மேல கொட்டகை சந்திர குருக்காஞ்சி.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர். பைக்கு போச்சா?
ஏன்டா சந்திர நீ ஓடல? கால் உனக்கு வலிக்குது. ஆயிரம்
இப்ப வண்டி ஓரமா நிப்பாட்டி சீக்கிரம் ஒன்னேல நீம்போ.
ஓடி ஓடி நீ என்ன
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது எஸ்பி கே ரியல் அல்தாப். சொல்லி சொல்லி எல்லாரும் ஒரு பைக்கை பறி கொடுக்க வச்சுட்டீங்களே. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார்
மகேந்திரன் தான் காரணம், வேற யாரும் இல்ல.
மாணவ நகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டி தேவர்.
ஓகே,
நான்காவதாக வட்டாரம் கனி பிரதர். கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா பொய்யாத நல்லூர் அபி முகமதா. கோடு முடிய போது அவர்தான் இன்னும் ஒரு முன்னூறு மீட்டர்.
அங்கிட்டு.
நாளைக்கு மாட்டு வரையடா.
அரிமளத்தை சார்ந்த சலீமா, திருவிருந்தாவையில் சதீஷா. கோடு முடிய போது முப்பதாயிரம். கார்போட்டு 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 கோளாறு போடா கோளாறு.
கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா பொய்யாதநல்லூர் அபி முகமதா.
ஐயா ஸ்லோ பைக் ஐயா.
கடைசி இரண்டு நிமிடங்கள். இருநூறு மீட்டர் தான். கொன்னக்காடா பொய்யாதநல்லூரா? பொய்யாதநல்லூரா கொன்னக்காடா? ஆமா, வச்சுக்கிட்டே இருந்தா எப்பதான் ஓட்டுறது? எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஓட்டணுமா இல்லையா? மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தரிசன், இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமதா. கொன்னக்காடா கொன்னக்காடா பொய்யாதநல்லூரா? ரெண்டு சாரம் ஏறிக்க வண்டியில. கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா பொய்யாதநல்லூர் அபி முகமதா. இல்ல போக முடியல, முடியல, முடியல. மீண்டும் முதலாவதாக இரண்டாவதாக பொய்யாதநல்லூர். எவ்வளவு கிளப்பி விட்டு முடியலையா?
ஏ மாடி மாடி நிப்பாட்டு நிப்பாட்டு. நான் தான் தலைமை பண்ணேன் வந்து பிடிச்சி.
நான்காவதாக வட்டானம் கணை பிரதர்ஸ். ரைட்டு நம்ம.